அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது துலாம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 3 நவம்பர் 2025. இன்று வளர்பிறை திரையோதசி இரவு மணி 11:51 வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் மணி 1:04 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரேவதி. அருமையான முகூர்த்த நாள் இன்னைக்கு. எந்த ஒரு சுபகாரியங்கள்னாலும் இன்னைக்கு நாம தாராளமான முறையில் தொடங்கலாம். ஹர்ஷநாம யோகம், கௌலகரணம். இன்றைக்கு சுக்லபக்ஷ மகாபிரதோஷம். அகசு நாழிகை 29:04, தியாஜ்யம் நாழிகை 42:53. இன்றைய புண்ணிய திதி ஐப்பசி மாதம் வளர்பிறை திரையோதசி. நேத்திரம் 2, ஜீவன் 1. இன்றைய துலாலக்ன இருப்பு நாழிகை 2, வினாழிகை 20. சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய ராகுகாலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். கர்க்கடக ராசியில குரு பகவான், சிம்ம ராசியில கேது, கன்னியா ராசியில சுக்கிரன், துலா ராசியில சூரியன் மற்றும் வக்ரநிலைமையில் புதன், விருச்சக ராசியில செவ்வாய், கும்பராசியில வக்ரநிலைமையில் சனி மற்றும் ராகு, மீன ராசியில சந்திரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை மணி 4:47க்கு துளாராசிக்கு சந்திர பகவான் மாற்றம், சுக்கிர பகவான் மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரக நிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சுபவிரய செலவுகள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த ஒரு காரியமும் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. 7ஆம் இடத்துல வரக்கூடிய ஒரு கிரக கூட்டணி எல்லா விதத்திலும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதா அமைஞ்சிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் காணப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே கிடைக்க போகிறது. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். எல்லா காரியங்களும் உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமாக நடக்க போகிறது. முயற்சிகளில் இருக்கக்கூடிய அந்த தேக்க நிலை விலகும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. ரிஸ்க் எடுக்கலாம், கடன் வாங்கலாம். தொழில் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சினாலும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம் சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பொதுவாக இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். மனதிற்கு ஒரு பிடித்த சம்பவங்கள் அது எல்லாமே இன்னைக்கு நடக்க போகிறது. எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
பொதுவாக ஒரு வீடு மண்மனை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. 6ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் அவருடைய பார்வை அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய விதமாக அமைஞ்சிருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. கர்க்கடக ராசி என்பவர்களே, திரிகோணம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. அதாவது திரிகோணாதிபதிகள் ஒருத்தரோட ஒருத்தர சம்பந்தம் பெறது ஒரு பெரிய அனுகூலம். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை, செவ்வாய் சொக்ஷேத்திரம், ரொம்ப அனுகூலமான ஒரு நாள். பல விதத்திலும் நன்மைகள் உண்டாகும். மிகப்பெரிய ஒரு யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. எல்லா விதத்திலுமே இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் அனைத்துமே விலகும் அப்படின்னு நாம் சொல்லலாம். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை என்பது விலகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். தேக்க நிலை அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்கள், சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ராசிநாதனும் கொஞ்சம் வீக்காக இருக்கார். கொஞ்சம் நீங்கள் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி அல்லது சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளில் பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நாம் ஒரு வார்த்தை சொல்ல போய் மற்றவங்க அதை வேறு மாதிரி புரிஞ்சுக்கலாம், இன்னொருத்தர்ட்ட அது வேறு மாதிரி கன்வே பண்ணி நமக்கே அது பிரச்சனையாக வரலாம். எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பொறுமை, நிதானம், கவனம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் கடுமையான பணிச்சுமை உண்டாகலாம். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் நடந்துக்கணும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பெரிய மாற்றங்கள் இன்று உங்களுக்கு வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் காணப்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
கன்னியா ராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிக்கு எல்லா விதத்திலுமே நன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமோ. சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எல்லா விதத்திலுமே நல்ல ஒரு மாற்றங்களை இன்றைக்கு நாம் எதிர்பார்க்கலாம். ஒரு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் நிச்சயமான முறையில் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்கள், இன்றைய நாளை எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பிறகு நம்ம ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு வருகை தர இருக்கிறார். ஸோ ஒரு நமக்கு அந்த ராசியிலேயே ஒரு நீசபங்க ராஜயோகம் இன்றையிலேருந்து நமக்கு உண்டாருது. ஒரு பலவிதமான நற்பலன்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். முக்கியமாக வந்து இந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால் வர முடியும். சுணங்கி கிடந்த காரியம், முடங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்துமே விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா திரிகோணம் ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பல விதத்திலும் பல நன்மைகள் இன்னைக்கு உண்டாகும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். எல்லா காரியங்களுமே அனுகூலமாக நடக்கும். ஒரு புதிய முயற்சிகள் நீங்கள் இன்னைக்கு ஈடுபடலாம். அது எல்லாமே வெற்றி பெறும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் அது எல்லாமே இன்றைக்கு கிடைக்கும். பல விதத்திலும் முன்னேற்றங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள்.
தனுர் ராசி அன்பர்களே, கேந்திரங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை, ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இன்று உங்களுக்கு தரக்கூடிய அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் மறைஞ்சிருந்தாலும் அவருடைய பார்வை, அவருடைய ஸ்தானபலம் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இதுவரை இருந்து வந்த தொந்தரவு நிலை என்பது விலகும். ஒரு புதுசாக வேலைக்கு அப்ளை பண்ணணும் அந்த மாதிரி நினைக்கிறவாலாம் இன்னைக்கு தாராளமாக பண்ணலாம். தனுசு லக்னமாக இருந்தாலும் சரி, தனுசு ராசியாக இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு பொன்னாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மகர ராசி அன்பர்கள், தைரியம் தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள். புதிய ஒரு மாற்றங்கள் என்று வந்து சேரும். நீண்ட நாட்களா இழுபறியா இருந்த காரியங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா நடந்து முடியும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் என்பது உங்களுக்கு நிலவும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். சங்கட நிலை விலகும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாயிருது இன்னிலேருந்து. நிச்சயமா தொழில் உத்தியோகத்தில் இன்னிலேருந்தே நீங்க ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைகள் அனைத்தையும் தகர்ப்பீர்கள். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்கள், சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த தொந்தரவான நிலை என்பது விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் காணப்படும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமா நடக்க போகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால மிகப்பெரிய அனுகூலங்கள், ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்க போகிறது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னு நாம நம்பலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள்.
மீனராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில சம்பந்தம், நட்பு கிரகம் போயின்னு இருக்கு. குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை, ஒரு பெரிய அனுகூலமான ஒரு மாற்றம். திரிகோணம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அனுகூலம் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு பொன்னான வாய்ப்புகள் இப்போ வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். பல விதத்திலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை விலகும், முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீர்கள். ரொம்ப சிறப்பாக இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, சுவாமியினுடைய சாநித்தியம் எப்படி இருக்குது, கும்பாபிஷேகம் ஏன் தடைபடுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்க்கணும் என்றாலோ, ஜாதகம் முறைப்படி எழுதணும் என்றாலோ, பொருத்தம் பார்க்கணும் என்றாலோ, கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படின்னா நான் உங்களுக்கு திரும்ப கால் பண்ணுறேன். எந்த ஒரு சேவைக்குமே கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். ஏன்னா நம்ம பரம்பரை ஜோதிடராக இருக்கிறதுனால கட்டணம் என்பது நிர்ணயம் செய்ய முடியாது. அவங்கவுங்க கொடுக்கறத தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.